வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய காட்டில் பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் பே இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா பேன் தாக்குதல் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குங்க. அதை கண்டறிஞ்சு கரெக்டான முறையில் வந்து மருந்து அடிக்கிறத வந்து வெங்காய பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்றுங்க. அது எப்படி வந்து பேன் வந்து ஒரு பார்க்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பதிவுங்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
ஏன் அப்பா அப்படி சொல்லு.
வெங்காய காட்டில் பார்த்தீங்கன்னா பேன் இருக்குது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இந்த பதிவு பார்க்கலாங்க. பேன் இருக்கிற பயிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மடங்கி கிடக்குங்க. இப்போல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்டு வந்து எப்படி ஸ்டெடியாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தண்டு வந்து எப்படி வந்து குருத்துலேருந்து இப்படி ஸ்டெடியாக இருக்குன்னு பாருங்க. ஆனால் பேன் இருக்கிற பார்த்தீங்கன்னா பயிர் வந்து ஃபுல்லாக இப்படி மடங்கி இப்படி கிடக்குங்க. இப்போ ரெண்டாக மடங்கி இந்த மாதிரி இருக்குங்க. அப்படி இருந்தால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் குருத்தில் வந்து நீங்கள் விரிச்சு உள்ளே பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பேன் இருந்து இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மேலே வருங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து பேன் இல்லைங்க. நம்ம வந்து சரியான மருந்தை கொடுத்துட்ருக்குறேங்க. பேன் இல்லாதனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேன் இல்லைங்க. இல்லாட்டி இந்த குருத்துக்குள்ளும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தாலே இது வரைக்கும் வந்திருக்குங்க. இந்த எண்டு வரைக்கும் இந்த எண்டு வரைக்கும் பேன் வந்திருக்குங்க. இந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாக மேலே ஊறிட்டு வருங்க. அதனால் வந்து பேன் வந்து முடிஞ்சளவு வெங்காயம் வெ வெயில் தொடர்ந்து வெய்ய காலங்க. பேன் வந்து ஒழுங்காக பார்த்துட்டாலே பார்த்தீங்கன்னா பயிர் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் எடுத்துடலாங்க.
One, two, three,
நல்ல முறை ஈல்டு எடுக்கலாங்க. கரெக்டாக ஒரு பத்து நாளைக்கு ஒரு மருந்து கொடுத்துட்டு வந்தீங்கனாலே கரெக்டாக இருக்குங்க.
one, two, three, four, five,
நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மார்ஷல்னு சொல்லி அது ஒரு டேங்க் ஒரு தேர்ட்டி மில்லி கலக்கி அதுதான் கொடுத்துருக்குறாங்க.
six,
டென் டேஸ்க்கு ஒருக்கா. நம்ம டென் டேஸ் ஒருக்கா கொடுக்கறனால நோய் தாக்கல் வந்து உடனடியாக வந்து கட்டுப்பாயிருங்க. ஒரு இருபது நாளைக்கு இருபது நாளைக்கு கொடுக்காத நீங்கள் அப்புறம் ஒரு லேட் பண்ணி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அந்த மரு மருந்து அடிச்சும் பார்த்தீங்கன்னா சரியான ரிசல்ட் வராதுங்க. என்ன காரணம்னா இருபது நாள் விட்டுறப்ப பார்த்தீங்கன்னா பெயின் அதிகமாயிரு, அந்த மருந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து பத்தாதுங்க. மார்சலுங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான டோஸான மருந்து தானுங்க. ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்கா அது கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. வெங்காய காட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே பேனை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே பயிர் பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக சரியான ஈல்டு எடுக்கலாங்க. நம்ம போட்டிருக்க சிக்ஸ் வெரைட்டி பார்த்தீங்கன்னா கோ சிக்ஸ்ன்னு சொல்லி வெரைட்டிங்க. இந்த பயித்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஒரு தேர்ட்டி டேஸ் ஆச்சுங்க. இன்றைக்கி பேன் மருந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு அடிச்சுனாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பேன் மருந்து படித்து ஒரு மருந்து அடிச்சுக்கிறாங்க.
ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு ஃபுல் வியூ. இப்போ நாங்கள் வர்ற மயில்
எங்கப்பா?
அங்கே கொண்டு வர.
ஆமால வீடியோ கவர் பண்ணுதா?
நன்றி, வணக்கங்க.